சொந்தமாக ஒரு தொழில் செய்து வாழ்க்கையில் முன்னேற நினைக்கக்கூடிய பெண்களுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு திட்டம் தான் ஸ்டாண்டப் இந்தியா திட்டம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து இந்த திட்டம் செயல்பட்டு வருது. இப்போ நீங்கள் ஒரு சொந்தமாக தொழில் தொடங்கும் போது உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய பணத்தை வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் நீங்கள் முத இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. மீதம் இருக்கக்கூடிய தொகை நீங்கள் இந்த திட்டத்தின் வழியாக கடனாக பெற முடியும். சரி, இந்த ஸ்டாண்டப் இந்தியா திட்டத்தின் வழியாக பெற்ற கடனை நீங்கள் பதினெட்டு மாதங்களுக்குள் திரும்ப செலுத்தணும். ஒருவேளை கால அவகாசம் முடிஞ்சிருச்சு, ஆனாலும் நீங்கள் திரும்ப பணத்தை செலுத்த முடியல அப்படின்னா கால அவகாசம் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் பணத்தை திரும்ப செலுத்தலாம். பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் இந்த திட்டத்தின் வழியாக கடன் பெற முடியும். அதை சொந்தமாக தொழில் செய்ய நினைக்கக்கூடிய பெண்கள், அப்புறம் வந்துட்டு ஏற்கனவே பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு அதை வந்து விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த திட்டத்தின் வழியாக கடன் பெற முடியும். ஒருவேளை ஏற்கனவே சில தேவைகளுக்காக இந்த திட்டத்தில் நீங்கள் கடன் பெற்றிருக்கீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு உங்களால் விண்ணப்பிக்க முடியாது. குறிப்பாக இந்த திட்டம் யாருக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் முனைவோராக வேண்டும் என்று இருக்கக்கூடிய பெண்கள், பட்டியலின வகுப்பினர் மற்றும் பழங்குடியின பெண்களுக்காக தான்.